வணக்கம். குருநாதருக்கும் காந்திமதி அம்மாளுக்கும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஸோ இந்த குழுவில் வந்து நான் மூன்றாவது வருடம் இந்த வ பாத யாத்திரை கலந்துக்கிறேன். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கணும்னு நான் நினச்சிட்டு நான் அதுக்கு பாத யாத்திரைக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தேன். அந்த வருடமே நான் நடந்து முடிந்த பிறகு, அதாவது இந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்ட பிறகு என் மகனுக்கு திருமணம் நாங்கள் நிச்சயம் பண்ணோம். அவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமணம் நடந்துருச்சு. அடுத்து எனக்கு ஒரு மகள் இருக்கா. என் மகளுக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நினச்சேன், நான் அவளையும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், நான் அவளோட நான் நடக்கிறத வந்து நான் யாரையும் எதிர்பார்த்து யாரோட உதவி இல்லாமல் கடவுள் எனக்கு முருகர் யாரையும் என்னை கையேந்தி வைக்காதப்பா அப்படின்னு நான் கேட்டு எனக்கு அனைத்து உதவியும் செய்து இன்னைக்கு அவளுக்கு நான் எல்லா இதுவும் நான் நகை இது எல்லாமே திருமணம் நிச்சயமாயிருச்சு. டிசம்பரில் நிச்சயம் பண்ணியிருக்கோம், இப்போ ஜூனில் கல்யாணம். ஸோ எனக்கு வந்து அனுகூலம்னு நினச்சா நான் அவரை உணர்ந்ததுக்கும் நான் உடல் அளவில் எனக்கு முருகன் அருள் புரிந்திருக்காரு. நான் இந்த சிஆர் அஸ்ட்ரோடிஜில் எனக்கு கிடைச்ச பெரு, அதாவது எனக்கு இதுன்னு நினச்சா சரி, பெரிய பாக்கியம்னு நினச்சா நான் உடல் அளவில் அந்த முருகனை உணர்ந்திருக்கேன். அதை போல் என்னோட குடும்பத்தில், அதாவது நான் முடிக்க வேண்டிய கடமையையும் இந்த முருகன் எனக்கு துணை இருந்து முடிச்சிருக்காரு. ஸோ இந்த பாக்கியத்தை கொடுத்த காந்திமதி அம்மாளுக்கும் ஐயா குருநாதருக்கும் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
நன்றி, நன்றிம்மா.